ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்கழி மாதத்தோட 15வது நாள் பூஜைங்க. வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம வந்து கோலம் போட போகிறது இல்லை, வெறும் விளக்கு மட்டும்தான் ஏற்றணும். ஏன்னா அமாவாசைன்றதுனால கோலம் போடக்கூடாது. இந்த மார்கழி மாதத்தில் இந்த மாதம் வந்து 29 நாள் இந்த வருஷம். அதில் ஒரு நாள் நம்ம வந்து கோலம் போடக்கூடாது. ஏன்னா அமாவாசை அன்னைக்கு கோலம் போடக்கூடாதுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது இல்லையா? அதனால் வந்து கோலம் போடல. டைரெக்டாக நான் வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு வந்துட்டேன். எப்பவும் போல் 4:30க்கு எழுந்திரிச்சி என்னோடய வேலையை முடித்து நேற்றுக்கே வந்து வராண்டா வந்து அலம்பி விட்டுட்டேன். ஏன்னா காலையில் நம்மளால் செய்ய முடியாது. அதனால் நைட்டே வியாழக்கிழமன்றேன் பாருங்கள், இது ஞாயிற்றுக்கிழமை நைட்டே வந்து வீட்டில் எதுவும் நான்வெஜ் எல்லாம் செய்யலை. அதனால் ஃபுல்லாக அலம்பி விட்டாச்சு. அப்போ பார்க்கறதுக்கு காலையில் எழுந்தோடனே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது வராண்டா. அப்புறம் விளக்கை ஏற்றிட்டு இன்றைக்கி வந்து ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். அது வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு போகிற வரைக்கும் எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஏன்னா அது கோவிலுக்கு போகிற விஷயந்தான். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து போகிறோன்னு சொல்லி வண்டி வரைக்கும் ஏறிடுவோம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வேலை வந்து கூட நம்ம திரும்பிடுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கி வந்து காலையில் நாங்கள் வந்து நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் போக போகிறோம். எனக்கு வந்து எப்போவுமே வருஷத்தில் ஒரு தடவையாவது நங்கநல்லூரில் இருக்கிற விஸ்வரூப தரிசனம் இல்லையா, ஆஞ்சநேயர், நல்ல பெரிய ஆஞ்சநேயர் இல்லையா, அவரை வந்து பார்க்கணுன்றது என்னோடய ஒரு ரொம்ப வருஷமாகவே நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருப்பேன். அது வந்து இந்த வருஷம் காலையில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு தான் பிளான் பண்ணோம். நைட்டுக்கு நேற்றுக்கு காலையில் வரைக்கும் சரி நம்ம நைட்டு 8 மணிக்கா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் திடீர்னு வந்து சரி காலையிலே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் வந்து எங்கேயுமே எந்த ஒரு கோயிலுக்குமே தனியாக போகிற ஆள் கிடையாது. எப்பயும் நான் அவரோட தான் போய் ஆகணும். அதனால் காலையிலே பார்க்கணுன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எப்படி சொல்கிறதுனா, நம்ம வந்து எந்த டென்ஷனும் இல்லாமல் நம்ம ஃப்ரீயாக இருப்போம். காலையில் எந்த ப்ரெஷரும் இருக்காது. அப்போ வந்து நமக்கு பிடிச்ச கடவுளை நம்ம பிடிச்ச நேரத்தில், பிடிச்ச கடவுளை பிடிச்ச நேரத்தில் நமக்கு பிடிச்ச மாதிரி பார்க்கறதுக்கு கூட ஒரு அதிர்ஷ்டம் வேணும்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி காலையில் நாங்கள் கிளம்பி போனோம். அதை வந்து சின்ன சின்ன கிளிப்பிங் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து ஆஞ்சநேயரை வந்து வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. வெளியிலேயே தான் நாங்கள் வந்து வீடியோ அந்த அவுட்டர் மட்டும் எடுத்துக்கிட்டு வந்தேன். நானும் இப்போ தான் ஒன்று ஒன்றா கற்றுக்கிறேன். ஆனால் வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சரி பண்ணிடலாம். எப்பவும் போல் வீட்டில் விளக்கேற்றி பூ வச்சு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. நான் எப்பவும் போயிட்டு வருவேன் இல்லையா, அந்த கோயிலுக்கும் போயிட்டு அங்கேயும் ஆஞ்சநேயர் இருக்கார், அவரையுமே அபிஷேகம் காலையில் பார்த்துட்டு வந்துட்டேன். ஒரு 7 o'clock போல் வீட்டிலேருந்து கிளம்புனோம். அப்போது கோவிலாண்ட வந்து ஒரு 7:30 போல் ரீச் ஆகிட்டோம்.
எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படி சொல்லுவோம். ஆஞ்சநேயரை வந்து பார்க்கணுன்னா நம்ம காலையில் பார்த்தோம்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருப்பார். அது வந்து யாரெல்லாம் அந்த மாதிரி பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், ஆஞ்சநேயரை மட்டும், ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய உருவத்தில் இருப்பார். அவர் கொஞ்சம் தொடர்ந்து நல்லா டீப்பாக நம்ம அவர் முகத்தையே பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் டெய்லி ஆஞ்சநேயரை பார்த்துட்டு தான் வருவேன். அது இப்போ வந்து இந்த அனுமன் ஜெயந்திக்கு அவரோட பர்த்டே அப்போ அவருக்கு பெரிய ரூபத்தில் போய் பார்க்கறது வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணியிருந்து தான் பார்க்க முடியும். ஏன்னா நான் போனேன், பார்த்தேன். அதுவும் இன்னொரு விஷயம் என்னென்னா, கூட்டமே வேறு இல்லை. இப்போ பாருங்கள், இதான் லைனு, அவ்வளோ தூரத்தில் இருக்குது. ஆனால் வந்து லைன் வந்து போய்கிட்டே தான் இருந்தது. காலையில் இந்த கிளிப்பிங் எடுக்கும்போது வந்து ஒரு 7:45 இருக்கும். அப்போ தான் நாங்கள் வந்து நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட போயிட்டோம். ஆனால் எப்போவுமே ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து என்னென்னா, டூ வீலர் வந்து தூரமாக தான் விட சொல்லுவாங்க. அது கொஞ்சம் நிறைய நெருக்கமாக இருக்கிற இடம் இல்லையா, அதனால் ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட்டாக தான் இருக்கும். அதாவது தெரு தெருவாக இருக்கிறதுனால நமக்கு வந்து தூரமாக தான் வண்டி விட சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து செப்பல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக டூ வீலரில் போனீங்கன்னா நம்ம டூ வீலர்கிட்டயே நீங்கள் செப்பலை வந்து விட்டுடலாம். ஏன்னா இது வந்து தூரமாக போகிற இடத்துல ஒரு இடத்துல விட்டுட்டு திருப்பி அந்த செப்பல் எடுக்கிறது நம்ம வேறு தெரு வழியாக வந்து தான் அதை போடணும். அதுக்கு நம்ம வண்டிக்கிட்டே விட்டுட்டு போயிட்டால் நமக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்க, அந்த கோவில் கிட்ட, அது கோவிலோட காம்பவுண்ட் வால் ஓரம் தான் போனோம். கூட்டமே இல்லை பாருங்கள். நான் அதான் சொன்னேன், 7:45க்கு நாங்கள் கோவில்கிட்ட ரீச் ஆகிட்டோம். இந்த அளவுக்கு தான் கூட்டம் இருந்தது. அதனால் யாராவது அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நங்கநல்லூரில் இருக்கிற ஆஞ்சநேயரை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி காலையில் போயிடுங்க. காலையில் போனால் கூட்டமே இல்லை, எந்த டென்ஷனும் இல்லாமல் ஃப்ரீயாக பார்த்துட்டு வரலாம். ரொம்ப நேரம் ஒரே இடத்துல நிற்க வேண்டியது இருக்காது. இது வந்து அப்படியே நம்ம காலையில் வாக்கிங் போவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம அப்படியே நடந்து போயிடலாம். அப்படியே போகும்போது வந்து இந்த இடத்துல தான் செப்பல் விட சொல்கிறாங்க. ஆனால் செப்பல் எடுக்கிறதுக்கு நம்ம அடுத்த தெரு வழியாக வரணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நைட்டுக்கு தான் வரும். ஏன்னா நான் காலையில் அமாவாசை கும்பிட்றதுனால என்னால் காலையில் எடிட் பண்ண முடியல.
ம். இந்தா ஒன்று கவரில் போடு. இந்தா.
அப்புறம் பொங்கல் பிரசாதம் கொடுத்தாங்க. அது வந்து எப்போவுமே பிரசாதம்னா நான் தான் சொல்லுவேன்ல, சாப்பிட்றதுல அவ்வளோ பெரிய ஆனந்தம் இருக்கும். அப்புறம் எனக்கு வந்து துளசி கொஞ்சம் கொடுத்தாங்க. அப்படியே அந்த பிரசாதம் துளசி எடுத்துக்கிட்டு அப்படியே வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் இருக்கும் இல்லையா. இது வந்து 7:45க்கு நாங்கள் அங்கே இருந்தோம்னாக்கா 8 மணி போல் எடுத்தது. ஒரு அப்பளம் மட்டும் ஒரு கட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அங்கேயே வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அடுத்த தெருவுக்கு அடுத்த தெரு அங்கே வந்து ஒரு கருமாரியம்மன் கோயில் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் இங்கே வந்து லக்ஷ்மி நரசிம்மர் இருக்கார். அவரை வந்து பார்த்துட்டு, அது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில, நீங்கள் வந்து கூகுளில் டைப் பண்ணிங்கனாவே நங்கநல்லூர் நரசிம்மர் கோவில்னாவே உங்களுக்கு மேப் வந்துடும். அதை பார்த்து நீங்கள் பாருங்கள்.
நரசிம்மர் வந்து அவ்வளோ சூப்பராக பெரிய நரசிம்மர், பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எதிர்த்தாப்புல ஒரு மாமி மெஸ்ஸுன்னு ஒன்று இருந்தது. அங்கேயே டிஃபனை முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வரும்போது ஒரு 9, 9:30 ஆயிடுச்சு. டிஃபன் சாப்பிடும்போது 8:15. இங்கே பாருங்கள், அதுக்குள்ளவே நாங்கள் காலையில் டிஃபனையும் முடிச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து எல்லா பிரசாதத்தையும் எடுத்து நம்ம பூஜை அறையில் வச்சுட்டோம். இந்த பேக்கில் கொண்டு வந்தோம் பார்த்திங்களா பிரசாதமும் அப்பளக்கட்டும், அதை எடுத்து பூஜை ரூமில் வச்சாச்சு. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பவும் போல் நாளைக்கு வந்து கோலம் வீடியோ வந்துடும். ஓகேங்களா? இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு thanks. Okay, நன்றி.